காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புது மந்திரவாதியை பார்த்து மந்திரம் கேட்க போகிறோம். வாங்க போய் கேட்போம்.
ஓம் நித்யானந்தாய நமக, ஓம் குரு பூஜைய நமக, ஓம் வெங்காலவாழியா நமக, ஸ்கிரீன் ஆஃப் ஆயிடுச்சு பாரு, ஆன் பண்ணு நமக.
சாமி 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 வணக்கம் சாமி.
ஆ சொல்லுங்க, சொல்லுப்பா.
இது தீபந்தெல்லாம் டெக்னாலஜியா?
என் மோகன்ட்டையும் சொல்லுப்பா.
தீபந்தெல்லாம் டெக்னாலஜியா?
ஆமாண்ணே.
நீங்கள் டெக்னாலஜி சாமின்னு தெரிஞ்சு தான் உங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிறேன்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்.
என் புள்ள வந்து ஒரு மூணு வருஷமாக முகம் திறக்க மாட்டேங்குது.
சரி
அது என்ன யோகமோ என்ன சாகமோ எந்த போகமோ போகமோ என்னன்னு தெரியவில்லை.
சரி சரி
எவன் கண்ணு பட்டுச்சோ எவன் பொண்ணு பட்டுச்சோ எவன் கண்ணு இவளில் பட்டுச்சோ அதெல்லாம் கொஞ்சம் புள்ள கூட வந்து அவன் சக்காலத்தி வீட்டுக்காரு ச ஆ அவரோட சக்கால்
சரி. புள்ள கூட வந்திருக்கவர் யாரு கண்ணு? மாமாவா, அண்ணனா, சித்தப்பாவா? மாமா தான் நினைக்கிறேன். மாமா பாப்பாவா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அவர் சக்கா அவர் சக்காலத்தி வீட்டுக்காரர் அவரு.
பாப்பா.
நீங்கள் சொல்லலாம்
நீங்க நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. போகும்போது உங்களுக்கு வந்து ஐம்புலங்களையும் உருவாக்கி ஏழு புலங்களையும் நிலைநிறுத்தி உங்களுக்கு வந்து போகும்போது பேச்சுவார்த்தையை நான் வர வச்சு அப்பா அம்மாவில இருந்து எல்லாத்தையுமே அற்புதமா சும்மா படிப்பு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், அறிவியல், சயின்ஸ், சோசியல் அறிவியல் இருந்து எல்லாத்தையுமே நான் கத்துக் கொடுத்தாங்க.
சாமி. போதும்
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
சாமி.
உங்களுக்கு வந்து பிள்ளைக்கான பிரச்சனை மட்டும் நம்மளது வந்து நம்மளது வந்து என்னன்னா, நம்மளது வந்து டெக்னாலஜி.
சாமி கொடு சாமி, கொடுக்குற நூறுரூபாய்க்கு பேசினா போதும் சாமி.
நம்ம மொபைலை பார்த்து வந்து ரேகை சொல்றது, புள்ளையோட கண்ணை பார்த்து சொல்லுவோம், கால் விரலை பார்த்து சொல்லுவோம், எல்லாத்தையுமே சொல்லுவோம்.
ஆ அதை தான் திறக்க மாட்டேறான் சாமி. என்னன்னு பார்த்து சொல்லு சாமி. அதான் திறக்க மாட்டேறான் சாமி.
அப்படியா மவனே, அந்த எந்த பூஜையை போடு,
எந்த பூஜை சாமி?
அந்த நேர்வழி சைடு பூஜையை போடு.
போடு சாமி.